நான் ரொம்பவே வலிமையான ஒருத்தன், என்னை யாராலுமே தோற்கடிக்க முடியாதுன்னு ரொம்ப பெருமையோடு இருந்த ஒரு புலியோட கர்வத்தை உடைச்ச முதலையோட ஸ்டோரி தான் இது, JoourneyofKurtystories. ஒரு காட்டில் இருக்க ஒரு புலியை பார்த்துட்டு சுற்றி இருக்க மிருகங்கள் எல்லாருமே அதுக்கிட்ட போகிறதுக்கே ரொம்ப பயந்துகிட்டு இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த புலி பார்க்குறதுக்கு ரொம்பவே பயமாகவும் வலிமையாகவும் இருந்துச்சு. அப்படிப்பட்ட புலியை பார்த்து ஒரு முதலை, நீ அவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான ஆளாக இருந்தால் என் கூட போட்டி போட்டு ஜெயிச்சு காட்டுன்னு சொல்லுச்சு. அந்த புலியும் சிரிச்சுக்கிட்டே என்ன போட்டின்னு கேட்டுச்சு. இப்போ அந்த முதலை இந்த நதியோட அந்த கரையை யார் ஃபர்ஸ்ட் தொடுறாங்கிறத பார்க்கலான்னு சொல்லுது. இப்போ ரெண்டு பேருமே நீந்த ஆரம்பிக்கிறப்போ அந்த புலி ரொம்ப வேகமாக நீச்சல் அடிச்சு அந்த கரையை அடையிறதுக்காக முயற்சி செய்யுது. ஆனால் முதலை ரொம்ப நிதானமாக நீந்தி போயிட்டுருக்கு. ஆரம்பத்திலேயே ரொம்ப வேகமாக ஸ்டார்ட் பண்ணதுனால அந்த கரையை அடையிறதுக்கு முன்னாடியே புலி ரொம்பவே டயர்டாயிருச்சு. ஆனால் நிதானமாக நீந்தி போன முதலை எந்த ஒரு டயர்டுமே ஆகாமல் அந்த கரையை ஃபர்ஸ்ட் ஆளாக தொட்டுருச்சு. இப்போதான் அந்த புலியை பார்த்து அந்த முதலை ஒரு விஷயம் சொல்லுது. வலிமையும் வேகமும் முக்கியம்தான், ஆனால் அது புத்திசாலித்தனம் கிடையாது. சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு சொல்லுச்சு. இந்த ஸ்டோரியில் வர மாதிரி வலிமையாக இருக்கிறத விட புத்திசாலித்தனமாக இருக்கிறது தான் ரொம்பவே முக்கியம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் பார்க்குறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.